பௌத்த கோயில்கள் வந்து பெரும்பாலும் இந்தியாவில் எக்கச்சக்கமாக இருந்தது. அத்தனையும் வந்து பார்ப்பனர்கள் வந்து ஆக்குபைட் பண்ணிட்டாங்க. இப்போ வந்து வட மாநிலங்களில் ஒன்று ரெண்டு மிச்சம் இருக்குது. அதுலேயும் வந்து இப்போ பார்ப்பனர்கள் வந்து உட்காந்துக்கிறாங்க. நம்ம தமிழகத்தில் பௌத்த கோயில்கள் எல்லாமே வந்து பார்ப்பனமயமாக்கப்பட்டது, சனாதன மதத்துக்கு கொண்டு வரப்பட்டது. அதெல்லாம் ஆட்சியாளர்களுடைய உதவியோடு. இப்போவும் அதை இப்போ சிதம்பரம் கோயிலேருந்து எல்லாமே வந்து ஏற்கனவே வந்து இப்போ இந்த காஞ்சி காஞ்சி கோயில்கள்லாம் கூட இந்த பௌத்த கோயில்களாக தான் இருந்தது. அதே மாதிரி கேரளா அந்த சபரிமலை ஐயப்பன் அது எல்லாமே வந்து பௌத்த கோயில்கள் தான் முன்னாடி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பேச்சு இருக்குது. இப்போ வந்து மகாராஷ்டிராவில் பாருங்கள், மகாபோதி கோயில் மீதான பார்ப்பனர்களின் கட்டுப்பாட்டை முடிவுக்கு கொண்டு வர கோரும் போராட்டம் மகாராஷ்டிரா மற்றும் பிற மாநிலங்களில் அதிகரித்து வருகிறது. கடந்த ஜனவரி மாதம் இருபத்தி நாலு வயதான விஷால் கதம் புத்தகயாவில் உள்ள மகாபோதி கோவிலில் புத்தர் ஞானம் பெற்றதாக நம்பப்படும் இடத்தை பார்க்க ஆர்வமாக சென்றுள்ளார். அங்கு கோயில் வளாகத்தின் மூலையில் இருந்து இந்து கடவுள்கள் மற்றும் தெய்வங்களின் சிலைகள் இருந்துள்ளன. இது குறித்து அவர் கூறுகையில், பௌத்த மதத்தின் அடையாளங்கள் மிக குறைவாக இருந்தது எனவும் பூஜைகள் சடங்குகள் செய்ய ஏராளமான பூசாரிகள் இருந்தன எனவும் பார்ப்பனர் ஆதிக்கத்தை அம்பலப்படுத்தினார். எப்படிங்க நம்ம தமிழகத்தில் வந்து எல்லாத்தையும் ஆக்குபேட் பண்ணிவிட்டு இப்போ எல்லாத்தையும் தமிழர்கள் ஃபுல்லாக வெளியாக்கிட்டாங்களோ, அதே போல் மகாராஷ்டிராவில் இதே மாதிரி புத்தர் முக்கியமான இடம் அது. ஏன்னா அவர் வந்து ஞானம் பெற்ற இடம். அப்போ அந்த இடத்துலையே போய் பார்ப்பனர்கள் தங்களுடைய ஆதிக்கத்தை செலுத்துகிறாங்கன்னா பார்த்துங்க. இந்து மதத்தில் உள்ள வர்ணாசிரம கொள்கைகளை எதிர்த்து தான் பௌத்த மதமே தோன்ற தோன்றது. ஆனால் அங்கேயே பாருங்கள், அதையும் இந்து மயமாக்கியாச்சு. இப்போ பொழைச்சி இருக்கிறது ஒன்றே ஒன்று இஸ்லாம் மட்டும்தான். அதனால தான் அவர்கள் வந்து இஸ்லாத்தை டார்கெட் பண்ணுறாங்க எல்லா இடத்துலையும். அது சம்மந்தமான செய்தியிலும் பாருங்கள். இந்து மதத்தில் சடங்கு மற்றும் சாதிய படிநிலைக்கு முக்கியத்துவம் கொடுப்பதற்கு பதிலாக கிமு ஆறாம் நூற்றாண்டில் புத்த மதம் பிறந்தது. மகாபோதி கோயில் புத்தருடன் தொடர்புடைய நான்கு ஆலயங்கள் ஒன்றாகும். எனவே கடந்த பிப்ரவரியில் மகாபோதி கோயிலின் முழு கட்டுப்பாட்டையும் கோரி பல புத்த பிக்குகள் புத்தகயாவில் காலவரையற்ற உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தியுள்ளனர். ஒரு தனியார் மருத்துவமனையில் ஆய்வக தொழில்நுட்ப வல்லுநராக பணியாற்றும் கதம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு புத்தகயா கோயில் சட்டத்தை ரத்து செய்ய கோரி மும்பையின் செம்பூர் மற்றும் பாந்திரா பகுதிகளில் நடைபெற்ற பேரணிகளில் கலந்து கொண்டுள்ளார். எங்களுடைய இது முழுவதுமாக எங்களிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று நாங்கள் கோருகிறோம் என்கிறார். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்கள்.
பௌத்த கோயில்களையும் இவர்கள் விட்டு வைக்கல. அது இப்போ வந்து அவங்க போராட்டம் பண்ணுற நிலைமைக்கு போயிடுச்சு. எங்கள் கோயிலை எங்களுக்கு திருப்பி கொடுங்க, நீங்கள் ஏன் வந்து உட்காந்துருக்கிறீங்க, இந்த சனாதனத்தை எதிர்த்து தானே நாங்கள் வந்து புத்த மதத்துக்கே போனோம். அம்பேத்கரும் அதனால தானே வந்து வெறுத்து போய் ஒரு லட்சம் பேரோட சேர்ந்து புத்த மதத்தை போய் தழுவுனார். அங்கேயே வந்து சனாதனத்தை உண்டு பண்ணி அங்கேயும் ஜாதிய படு பாகுபாடுகளை ஏற்படுத்தி இப்போ எங்களை வந்து இந்து மதத்தின் ஒரு பிரிவாக்க பார்க்குறீங்க நீங்கள், இது வந்து நாங்கள் ஒத்துக்க மாட்டோம் அப்படிங்கிறாங்க. அவர்களுக்கு கோரிக்கை நியாயமான கோரிக்கை தானே. என்ன காரணத்துக்காக அவர்கள் புத்த மதத்தை தழுவுனாங்களோ அந்த காரணம் அங்கேயே வந்துச்சுனாங்க என்ன பண்ண முடியும்? அதே மாதிரி கிறிஸ்துவத்துக்கு மாறுறாங்க தலித்கள், அங்கேயே வந்து அதே ஜாதி ஒட்டிக்குது. ஒரே ஒரு இடம்தான் இஸ்லாமுக்கு மாற மாறக்கூடியவர்கள் மட்டும்தான் ஜாதி அடையாளம் இல்லாமல் இருக்கிறாங்க. இப்போ நீங்கள் வந்து யுவன் சங்கர் ராஜாவாக இருக்கட்டும், இளையராஜா இங்கே நம்ம ஏஆர் ரஹ்மானாவாக இருக்கட்டும், அவர்களுடைய ஜாதி வந்து இப்போ இளையராஜா இருக்கிறதுனால யுவன் சங்கர் ராஜாவோட ஜா ஜாதி தெரியுது. ஆனால் ஏஆர் ரஹ்மானுடைய ஜாதி என்னங்கிறது ரொம்ப பேருக்கு தெரியாது. அது தெரியாமலே இருந்துட்டு போட்டோம், நல்லது தான். இப்போ த இவருடைய யுவன் சங்கர் ராஜுடைய ஜாதி வந்து எப்போ மறையும்னாக்கா அடுத்த தலைமுறை, இன்னும் ரெண்டு தலைமுறை போச்சுன்னு வச்சுங்களேன், அவருடைய மகன் வந்து இன்னொரு ஒரு முஸ்லீம் தான் கல்யாணம் பண்ணி பண்ணி கொடுப்பாரு. அப்போது அதுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் அப்படியே வழி வழியாக வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஜாதியும் மறைஞ்சிரும். ஆனால் இளையராஜாவுக்கோ இல்லை அவர் கார்த்திக் ராஜாவுக்கோ இன்னும் இப்போ அஞ்சு தலைமுறை ஆனாலும் சரி அந்த தலித்துங்கிற அந்த சொல்லு வந்து மாற போகிறதில்ல. அவர் எவ்வளோ தான் காசு சம்பாதிக்கட்டும், கோடி கோடியாக சம்பாதிச்சாலும் சரி. மகாபோதி கோயிலை மீட்பதற்கான இயக்கம் மகாராஷ்டிராவில் ஒரு பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஏனெனில் இந்தியாவிலேயே அதிக பௌத்த மக்கள் தொகை அறுபத்தஞ்சு புள்ளி மூணு லட்சம் இங்குதான் உள்ளனர். இதுவரை கோயிலை பௌத்த மக்களின் கட்டுப்பாட்டில் வைத்திருந்த வைத்திருக்க வேண்டும் என்ற கோரிக்கையை ஆதரிக்கும் வகையில் மாநிலத்தில் குறைந்தது அறுபத்தி ரெண்டு பேரணிகள் நடைபெற்றுள்ளன. தலித் பௌத்த சமூகங்களின் ஆதரவாளர்கள் கொண்ட வஞ்சித் பகுஜன் அகாதி மற்றும் இந்திய குடியரசுக் கட்சி போன்ற அரசியல் கட்சிகளும் போராட்டங்களை நடத்தியுள்ளன. ஆனால் போராட்டங்கள்லாம் நடத்தினாலும் என்ன, ஆட்சியாளர்கள் அவர்கள் வந்து ஆளும் இடத்துல உட்கார்ந்து இருக்கிறதுனால ரொம்ப சிரமம்தான் பார்ப்பனர்களை வந்து வெளியாக்குறது. இங்கே வந்து சிதம்பரம் கோயிலில் பாருங்களேன், பார்ப்பனர்கள் த தமிழர்கள் கட்டிய கோயிலில் வந்து அவங்க வந்து உட்காந்துக்கிட்டு தமிழில் நாங்கள் பாட மாட்டோம், சம சமஸ்கிருதத்தை தான் நாங்கள் பாடுவோம் அப்படின்னு தமிழர்கள்லாம் வெளியாக்குறதெல்லாம் பார்க்குறோம். இவ்வளவுக்கும் இங்கே வந்து திமுக ஆட்சி நடக்குது, இங்கேயே ஒன்றும் பண்ண முடியல. காரணம் அவர்களுக்கு மேல்மட்டம் வரைக்கும் இருக்கிற செல்வாக்கு. அந்த செல்வாக்கு வச்சு அவர்களை வந்து கீழே இறக்குறது ரொம்ப சிரமம், ரொம்ப கஷ்டப்படணும். சிம்பிளான வழி இஸ்லாத்தை ஏற்கிறது தான்.
பார்ப்பனர்கள்ட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு பதிலாக ஒரே வழி, ஈஸியான வழி இஸ்லாத்தை ஏற்பது தான். இதில் வந்து வேறு மாற்றுக்கிறதே கிடையாது. அதாவது நிரந்தர தீர்வுக்கான வழியை தான் நான் சொல்கிறேன். இப்போ இந்த கீழடி ஆய்வுகள்லாம் நம்ம இப்போ பார்த்தோம்ல, அங்கெல்லாம் வந்து இந்த சிலைகள்லாம் எதுவுமே இல்லை. ஒன்றே குலம் ஒருவனே தேவன், யாது முறை யாவரும் கேளீர். இதுதான் வந்து நம்ம முன்னோர்களுடைய தமிழர்களுடைய முதன்மையான ஒரு வாக்கு. அது இஸ்லாத்துடைய ஜீவநாதம். இஸ்லாம் என்ன சொல்லுது? ஒரே இறைவன் தான். அதைத்தான் வந்து அன்றைய பன்றைய த தமிழர்களும் வழிபட்டு வந்திருக்கிறாங்க. உருவமற்ற இறைவனை தான் வழிபட்டு வந்திருக்கிறாங்க. ஆனால் பின்னால் வந்த படையெடுப்புகள் வந்து பார்ப்பனர்களின் படையெடுப்பு, ஆரியர்களின் படையெடுப்புனால அவர்களுடைய மதங்கள் எல்லாம் மாற்றப்பட்டு எல்லாம் வந்து சிலை வணக்கத்தில் போய் விழுந்துருச்சு. பண்டைய தமிழர்களுடைய வணக்க வழிபாடுகளெல்லாம் மீட்டெடுக்கணுன்னாக்க திரும்பவும் இஸ்லாத்தை கொண்டு வந்தால் தான் அது மீட்டெடுக்கப்படும்.